Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் புது கலெக்ஷன்ஸ் ஆஃப் பின்னி சாரீஸோட வந்திருக்கேங்க. பின்னிலே ஒரு புது டிசைன்ஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு 1330க்கு ரொம்ப அழகான உங்களுக்கு ஷிஃபான் பின்னிங்க. ஸோ உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் பின்னி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. தக்காளி பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது, மயில் கழுத்து ப்ளூ இருக்குது, பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு நேவி ப்ளூ பேக்ரவுண்டில். ஸோ இது கான்ட்ராஸ்ட்டாக ஒரு சைடு பார்டரும் செல்ஃப் டிசைனில் ஒரு சைடு பார்டரும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே பார்டர் வருதுங்க. ஒரு சைடு வந்து அந்த காப்பர் பார்டரே வந்துடுது, ஒரு சைடு கலர்ட் பார்டர். முந்தானை வந்து பார்த்திங்கன்னா முந்தானை பார்டர் ப்ளவுஸ் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துட்டு பார்டர் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு கட்டணும் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஃபேட்டாக தெரிய மாட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லிம்மாக காட்டக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். ஃபேட்டாக இருக்கவங்களாம் தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேட்டாக காட்டாதுங்க. இதே நம்ம பட்டு இல்லைனா வந்து ஒரு டிஷ்யூ இதெல்லாம் கட்டணும்னா இன்னும் கொஞ்சம் நம்மளை ஃபேட்டாக காட்டும். ஸோ இந்த மாதிரியான ஷிஃபான் மெட்டீரியலோ இல்லைனா பூனை மெட்டீரியலோ நம்ம கட்டும் போது நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக தான் நம்மளை காட்டும், ரொம்ப குண்டாக காட்டாது. ஸோ அதில் நம்ம கிராண்டாக ஒரு சாரீ வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஷிஃபான் பின்னி ட்ரை பண்ணலாம். ஒரு ஃபங்க்ஷன் வேறாவே நீங்கள் இந்த சாரீ வியர் பண்ணலாம். ஒரு கல்யாணத்துக்கோ ஃபங்க்ஷனுக்கோ தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி சாரீ கட்டிட்டு போகலாம். க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே ஒரு பாசிப்பயிர் பச்சையில் வித் டார்க் க்ரீனில் உங்களுக்கு முந்தான ப்ளவுஸ் பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பெரிய பார்டர் ஒரு சைடு கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு அந்த ஜரி பார்டர் மட்டும் வர மாதிரியாக சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரிகை வருது. 1300 ரூபாய்க்கு ரொம்பவே அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். எனக்கு இந்த க்ரீன் தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. டெய்லி நம்ம ஒவ்வொரு புது பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ நல்லா செம்மையான ஒரு கலருங்க. நல்லா டார்க் ஷேட் ஆஃப் ஒரு ரெட் மாதிரியான லுக்கில் இருக்குது பாருங்கள். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. முந்தானையும் ப்ளூவில் வந்துடுது. ப்ளவுஸும் உங்களுக்கு ப்ளூவில் வந்துடும். ஸோ இதாங்க ப்ளவுஸு. ஸோ ப்ளைன் ப்ளவுஸில் கைக்கு மட்டும் உங்களுக்கு ஜரி பார்டர் வருது. சாரீ ஃபுல்லாமே இந்த ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் தான் உங்களுக்கு கைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டெய்லி ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம வந்து பின்னி கலெக்ஷன்ஸ் தான் புதுசாக வந்திருக்கக்கூடிய பின்னி. இந்த கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலருங்க, ஒரு யூனிக் கலர்னே சொல்லலாம். ஒரு ஆனியன் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது வித் மெரூன் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குல்ல. ஸோ இதுவும் க்ரீனும் தாங்க எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி இந்த மாதிரி புது அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதான் அப்போ தான் நீங்கள் புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். பாய்.